என் பேர் வந்து ஷேக் முகமது. நான் வந்து ஏழாவது போக போகிறேன். நான் வந்து பப்பட் கிளாஸில் இருக்கேன். பப்பட் ரொம்ப எனக்கு பிடிக்கும். பப்பட்டில் வந்து சாக்ஸ் பப்பட் எங்கள் மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காரு. நிறைய ஆக்டிவிட்டிலாம் சொல்லி கொடுத்துருக்காரு. நான் வந்து இன்னொரு பசங்களுக்கு சொல்லி த- தரது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய கதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். கதை எங்களுக்கே இப்போ எழுத ஆர்வமாக இருக்குது. நிறைய பாட்டுலாம் நாங்கள் கற்றுட்டுருக்கோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அர்ஜுன். நான் வந்து ஆறாவது படிக்கிறேன். நான் வந்து இங்கே பப்பட் கிளாஸ் கற்றுட்ருக்கேன். அந்த பப்பட் கிளாஸில் வந்து எங்கள் மாஸ்டர் வந்து நிறைய பப்பட்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த பப்பட்டில் நான் வந்து நான் சாக்ஸ் பப்பட்டும் செய்வேன். எங்கள் மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்து நிறைய கதைலாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த கதை வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன பசங்களை நாங்கள் சொல்லித்தரோம்.